அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் நலத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, ஆமீன். வீடியோ போடுறதுக்கு ரொம்ப பெரிய லாங் கேப் ஆயிடுச்சுங்க. ஏன்னா கண்டிப்பாக சம்மர்ன்றதுனால எல்லாருமே வந்து கொஞ்சம் நிறையவே பிஸியாக இருப்போம் இல்லையா? நானும் அதே மாதிரி தான் வெக்கேஷனில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். இப்போ ஒரு நல்ல கண்டென்ட்டோட இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இது நிறைய பெண்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
பெண்கள் வந்து அதிகமாக தன் கணவனிடம் எதிர்பார்க்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பும் மரியாதை மட்டும்தாங்க. பெண்கள் எதிர்பார்க்கும் இந்த அன்பு, பாசம், மரியாதை, நேசம் இது எல்லாமே கிடைக்கணும்னா கணவன் மனைவி இடையே உள்ள சகல பிரச்சனைகள் நீங்கணும்னா அல்லாஹ்வுடைய இரண்டே திருநாமங்கள் ஓதுனாலே போதுங்க.
கணவன்மார்களின் முரட்டுத்தனமான நடத்தை மற்றும் அணுகுமுறையால் வருத்தப்படும் பெண்களுக்கு இந்த திக்ரு ஒரு அரிய வாய்ப்பாக அமையுங்க இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி சில கணவர்கள் வந்து தன் மனைவி மேல கை ஓங்குவாங்க, அடிப்பாங்க, இழிவாக பேசுவாங்க, சந்தேகப்படுவாங்க, பிற பெண்களிடம் தகாத உறவு கூட வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கணவன்மார்களை மாற்ற இந்த அல்லாஹ்வின் இரண்டே திருநாமங்கள் ஒரு நல்ல அரிய வாய்ப்பாக அமையுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் எல்லா திருநாமங்களுமே ரொம்பவே அழகான திருநாமங்கள், எல்லாருக்குமே ஒரு ஒரு அர்த்தம் உண்டு. நான் சொல்ற இந்த ரெண்டு திருநாமங்கள் அல் வதூது, அல் கபீரு. அல் வதூதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா மிகவும் பிரியமுடையவன். அல் கபீருக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் விட உயர்ந்தவன். அல்லாஹ்வுடைய இந்த ரெண்டு திருநாமங்கள் எவ்வளவு அழகான அர்த்தத்தை கொண்டிருக்குன்னு பாத்தீங்களா? ஒரு பெயருடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரியமுடையவன், அதுலயும் மிகவும் பிரியமுடையவன். இன்னொரு பெயருடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா உயர்ந்தவன், அதுலயும் எல்லாவற்றையும் விட உயர்ந்தவன். சோ இந்த ரெண்டு திருநாமங்கள் நம்ம தினமும் ஓதிக்கிட்டு வந்தா நாம எதிர்பார்க்கிற அன்பு வெறும் அன்பு இல்லைங்க, அளவற்ற அன்பு. நாம எதிர்பார்க்கிற அளவற்ற அன்பு நம்மளுடைய கணவர்கள் கிட்ட நமக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி அவர்களுடைய செயல்களும் இருக்கட்டும் உயர்ந்த செயல்களாக மாறுவதை நம்ம கண்கொள்ளா பார்க்கலாங்க. அல்லாஹ்வுடைய இந்த அழகிய இரண்டு திருநாமங்கள், அதாவது அல் வதூது, அல் கபீரு, இந்த இரண்டு திருநாமங்களை எப்படி ஓதிட்டு வரணும்னு பாத்தீங்கன்னா தினமும் இருபத்தி ஒரு தடவை ஐந்து வேளை தொழுகைக்கு பின் ஓதுவது மிகவும் சிறந்ததுங்க. அப்படி இல்லை முடியலன்னா ஏதாவது ஒரு வேளை தொழுகைக்கு பிறகு கூட இதை வந்து ஓதிக்கலாம். அதாவது ஃபர்லு தொழுகை, அப்படி இல்லைன்னா லோஹர், அப்படி இல்லைன்னா அசர், மக்ரிப், அப்படி இல்லைன்னா இஷா, ஏதாவது ஒரு வேளை தொழுகைக்கு பிறகு கூட இருபத்தி ஒரு தடவை ஓதிட்டு வந்தாலே போதும். நீங்க எதிர்பார்க்கிற அளவற்ற அன்பும் நல்ல அணுகுமுறையும் நல்ல மரியாதையும் உங்கள் கணவர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரை டெய்லியும் நீங்க உங்களுடைய அன்றாட வாழ்க்கையின் செயலாக்கி கொண்டால், அதாவது வாடிக்கையாக்கி கொண்டால், நீங்கள் எதிர்பார்க்கிற அன்பும் இருக்கட்டும் நேசமும் இருக்கட்டும் உங்கள் கணவர்கள் கிட்ட தினமும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுங்க.
ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் கண்டிப்பாக இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். கூடவே என்னுடைய நெக்ஸ்ட் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ என்னவா இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவியின் இடையே ஷைத்தானுக்கு, அதாவது இப்லீஸுக்கு பிடிச்ச செயல் என்னன்றதை பற்றி பார்க்கலாங்க. இந்த செயலை பற்றி இந்த இப்லீஸ்கள் ஒரு குரூப் டிஸ்கஷன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக செய்கிறாங்க. ஸோ இந்த செயலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.